அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் நான் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஏப்ரல் 7 முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான தருணங்கள் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் உள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறார். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் ரெடி தான் வரவா, சுக்கிரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்குரிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக 4 கிரகநிலைகள் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகிறார். எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க சந்திரன். எனவே எண்ணிய காரியங்களை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில்தான் வீற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தவளைக்கும் அது போன்ற சக்தி உண்டு. இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றி திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை. குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபோர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பானை குடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தினுள்ளே தங்கிவிடுகிறது. முதலில் நன்றாக தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது. அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது. இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும், இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு, இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்களில் ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்களை கூட சொல்லலாம். கிரகநிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கிறோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன, அத்தனையும் தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற விட்டிருப்போம். ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் வலுவாக சஞ்சரித்த சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதிலும் 9இல் உச்சம் பெற்றிருப்பதோடு இங்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. 4 கிரக நிலைகளுடன் இணைந்து 9இல் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார். அங்கு மிகவும் வலுவாக பல முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனுடன் 4 கிரகநிலைகள் இணைந்து கேதுவை மேலும் சப்தம பார்வையால் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோகங்களும் புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக பல பணிகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதிலும் கலைத்துறையில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகளும் பல மடங்கு வருமானம் உயர்வதற்கான யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் திட்டமிட்டு செய்யக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. மிக முக்கியமான இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல வகையான சிரமங்களை தகர்த்தெறிந்து வெற்றி வாய்ப்பை மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடித்தளம் அமைகிறது என்பதை தெளிவாக அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மாணவர்களின் கல்வியில் புதன் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் 9இல் உச்சம் பெற்றும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 10இல் வலுவாக சஞ்சரிப்பதும் பெண்மணிகளுக்கு உத்தியோகம் தொழில் ரீதியாக பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் எதிர்பாராத பல திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளுடைய வாழ்வில் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைய போகிறது என்பதை உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் அஸ்தமத்தை விட்டு சுக்கிரன் விலகி இருப்பதே மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகள் இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. இரண்டு கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். தேவையற்ற பணிகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை மங்களக்காரகனான செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இனி அஷ்டம சனியின் ஆதிக்கம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் வெகுவளவில் நிச்சயமாக குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். சரியான சந்தர்ப்பத்தை நழுவ விட வேண்டாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய அத்தியாயத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிரக நிலைகள் ஏற்படுகின்றன. அதற்கு மிக முக்கியமான புள்ளியார் சுழியாக சுக்கிரனின் உச்சம் அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகு குரு லாபஸ்தானத்தில் பிரவேசம் செய்ய போகிறார். எனவே அஷ்டம சனியின் பாதிப்புகள் வெகுவாக குறைந்து மிக சிறந்த வளர்ச்சி நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை ரீதியாக புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் குடும்பம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக கடகராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.